டேய் சென்டர் போர்ஷன் அப்படியே சீக்கிரம் டேய். டேய் கார்த்திக் போர்ஷனை தள்ளி வைடா, சென்டர் போர்ஷனை அப்படியே வைடா. சார் நீங்க ஸ்டாண்டிங் வச்சுக்கோங்க சார். காளிதாஸ் பொசிஷன் போ. காளிதாஸ் யூடியூபர் பொசிஷன். டேய் கேமரா போய் போடா.
எஸ், ஷூட்ல தான் இருக்கேன்.
Sir please sir.
मेरे को एक डाउट है, ये तुम काजल लगाते हो ना, काजल तुमको ऊपर चलता है मेरा नहीं करता।
ரெடியா?
சங்கீத ஸ்வரங்கள் அந்த மாதிரி தான் நைட் ஷூட்டு முடியலடா சாமி.
சார் ரெடியா?
மணி 2.
ஆ டேய்
இதுக்கு இல்லையா சார் ஒரு எண்டு?
யூடியூபர் லேட்டா வர சார். பேக்ரவுண்ட்ல சிங்கிள் அடிக்கிறப்பா சைடுல கேமரா.
அந்த மேல
காளிதாஸ் அப்படியே போய் வந்துருங்க.
बैठ के उसको डालने का आदत डालना।
இங்கிட்டு இங்கிட்டு வா, இங்கிட்டு வா.
ये जो बाल है ना, उसके बाल के नीचे से डालना है, बाल के ऊपर से नहीं करना, नीचे से डालना, समझ आए? जब तुमको ये नहीं होएगा, तुमको ऊपर से इसके अंदर से तुम डालोगे तो इस आँख के अंदर चला जाता है, तो पानी है, कूलिंग हो जाएगा।
चला जाएगा क्या? हाँ, इसके नीचे डालना बारीक। हाँ,
हाँ,
नहीं हूँ।
आइडल डाल देख के इसके नीचे से ऐसा करके डालना, उसके लिए ऊपर से ऐसा जाना। तुम्हारा आँख का ऐसा ऐसा करके ऐसा है ना, अभी हम डालने का टाइम में ऐसा नीचे से बाल के नीचे से जाना, ऐसा नीचे से जाना।
हाँ, अच्छा रहेगा मेरा आँख। मेरे को बड़ा साइज ऐसा डालना।
छोटा छोटा पानी चोक करके।
சரி.
हाँ, शमीम।
அப்படியே அவங்கள மாதிரியே இருக்கீங்க. அவங்க சொந்தக்காரங்களான்னு கேட்டீங்களா?
ம், தங்கச்சின்றாங்க.
ஆ. இருக்கும் சித்தி பொண்ணு, பெரியம்மா பொண்ணு, அந்த கசின் மாதிரி தான் தெரியும்.
সিরিয়ালে গেছিলাম না, পুকুরি সিরিয়ালে, পুকুরি সিরিয়ালে
முஸ்லீம் தானே நீங்களும்?
அவ்வளோ ரொம்ப குண்டா இருக்காங்க
அவங்களா?
ডাইরেক্টরটাকে বার করে দিয়েছে।
ஷமீமா.
ரொம்ப இல்ல. உங்கள விட ஒரு சுத்து குண்டா இருக்காங்க.
পুকুরি সিরিয়াল গেছিস তুই?
ஹாய் சொல்லுங்க. இது யூடியூப் live.
ডাইরেক্টর জন্য করছিল না, ডাইরেক্টর বার করে দিয়েছে।
Hi.
இது யூடியூப், அது இன்ஸ்டா.
এতটুকু বুঝা ছাদা ডাইরেক্টর।
இல்லையா? யூடியூப்னா இது அது என்ன சொல்லுவாங்க? பாட்டுலாம் பாடுவாங்களே, அந்த மாதிரி பண்ணலாம்ல? என்ன பண்ணுவாங்க?
கண்ணு வேற எரியுது.
என்ன சொல்லுவாங்களே அது? இன்ஸ்டாகிராம் இல்ல.
என்ன சொல்றீங்க? புரியலையே.
இப்ப பாட்டுலாம் இது பண்ணுவாங்கல்ல, 2 பேர் பாடுவாங்க.
ஏப்பா 2 மணி முடிஞ்சிச்சா பாரு, हम लोग सब लोग
டிக்டாக்கா?
டிக்டாக்கா?
करेंगे।
டிக்டாக் பண்ணுவாங்கல்ல.
அதெல்லாம் இல்லக்கா இது. அது ஒரு காலத்துல அத அழிச்சுட்டாங்க கொரோனா டைம்லயே. மக்கள் அத வச்சு ரொம்ப இது பண்றாங்க. அழகா இருக்குல்ல இந்த வியூ, லைட்டு.
என் இதுல செல்ல டிக்டாக் ஆன் பண்ணணும்னா எப்படி?
அவர் எப்பவுமே
டிக்டாக் இருக்கா? அது கூகுளில் போயிட்டு ப்ளே ஸ்டோரில் டவுன்லோட் பண்ணுங்க.
சொல்லி
டிக்டாக்.
காசா? அதுக்கு காசா?
காசுலாம் இல்லை, ஃப்ரீ தான். வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மாதிரி அது ஒரு ஆப் தான்.
யாருக்கும்
எப்படி காட்டுங்க.
காட்டுங்க. ப்ளே ஸ்டோர் போங்க. நான் சொல்லித்தரேன், அப்படியே நீங்களே கற்றுக்கோங்க.
ம்.
ப்ளே ஸ்டோர் போங்க.
எது இது?
பேக் பேக் வாங்க.
பேக்.
இதோ இதான் ப்ளே ஸ்டோர்.
ம்.
அதில் போயிட்டு மேலே சர்ச் ஐக்கான் இருக்கா, அங்கே போயிட்டு டிக்டாக்குன்னு டைப் பண்ணுங்க.
நீங்க எத்தனை நாள் எத்தனை வருஷமா என்னை பாத்தீங்களா? நான் ஜாலியா ஜாலியா நீங்க அந்த மாதிரி பழகுங்க.
ம். இங்கே சர்ச் பண்ணுங்க டிக்டாக்குன்னு. TITTIK.
D எது இது? அது இதுதானே?
ஒய் ஒய் பக்கத்தில் இருக்கு பாருங்க டி.
ஆ,
இது மேலே வருது டிக்குன்னு. இதுதான் முதல்ல இருந்தது, இப்போ வந்து மாறிடுச்சு போல. இது பாருங்க, this not it's not அவைலபிள்னு இருக்கு, தூக்கிட்டாங்க.
இது அப்போ
ஆ, அதுக்கு பதிலாக வேறு விட்டுருக்காங்க, இன்ஸ்டாகிராமு இதெல்லாம். இதோ இது இருக்கு, ஜோஷு இதெல்லாம் கூட அந்த மாதிரி தான், பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது எல்லாமே வரும்.
ம். இது பண்ணலாமா?
live. பண்ணுங்க. அங்கே கொடுக்கக்கூடாது. இது எப்படின்றது இதில் இருக்குது. இதெல்லாம் இதில் வருமா?
ம்.
கேம்ஸும் விளாண்டுக்கலாம், மெசேஜ் பண்ணிக்கலாம், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஸ்டோரி போடலாம் அப்படின்றத அதில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ இதை டவுன்லோட் பண்ண இன்ஸ்டால்னு இருக்கு பாருங்க, இதை கொடுக்கணும். ம். அக்கா சார்ஜர் இருக்காக்கா?
இல்லம்மா.
அக்கா உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குக்கா, இங்கே பாருங்க.
ம்.
ஏதாவது டெலீட் பண்ண சொல்லுது. வாட்ஸ்அப் டெலீட் பண்ணுறாதீங்க.
ஐயோ, வாட்ஸ்அப்
வேறு ஏதாவது தேவையில்லாத ஆப் டெலீட் பண்ணுங்க.
எதுவுமே தேவையில்லாத இல்லையே.
மேஸ்ட் வேணுமா? ஷேர் சாட் வேணும், ஜியோ வேணும், ஃபோன்பே, இந்தியன் ஓவர்சீஸ். அப்போ விட்டுருங்க, டிக்டாக் வேணாம்.
வேணாம்.
மெமரி கார்டு போடலையா நீங்கள்?
ஆஹா, மெமரி போ.
அதான் ஸ்டோரேஜ் ஃபுல்லாக இருக்குது.
இப்போ வாங்கினா ஃபோனில் எப்படி தெரியுமா வாங்கணும்? ஃபுல் இது மெமரி போடாம வருது இல்ல, 5G.
ஆ, 5G mobile வாங்கிடுங்க. ஸ்டோரேஜ் வந்து ஒரு
5Gனா என்ன வாங்கணும் அதுக்கு? 5
120 GB இருக்க மாதிரி வாங்குங்க. இன்டர்னல் ஸ்டோரேஜ், மெமரி இல்லாமலே.
அதுதான். அது என்ன அந்த என்ன ஃபோனு?
ஓப்போ, விவோலாம் நல்லா தான் இருக்குது.
விவோ நல்லா இருக்குல்ல?
ஆ,
ஓப்போ நல்லா இருக்கு.
20-25 பட்ஜெட்டில் வாங்குனீங்கன்னா நல்லாயிருக்கும்.
25ஆ?
ம். ஏன்னா உங்களுக்கு கொஞ்சமாக ஃபோட்டோ எடுக்கும்போதே ஹேங் ஆகுது, ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வருது. நான்லாம் 1500 ஃபோட்டோ வச்சுருக்கேன். வீடியோவே ஒரு 500 இருக்குது, 2000 இருக்குது. எனக்கு ஸ்டோரேஜ் ஃபுல்லுன்னு வரல.
அப்படியா? எனக்கு கம்மியாவே தான் இருக்கும்.
ஆ, கம்மியாக இருக்கிறதுக்கே உங்களுக்கு வருது.
இங்க கேளு, இங்க கேளு, இங்க கேளு. எப்போதுமே நம்ம இருக்கிறது நான் சண்டை போடுறோம்.
நான் அவ்வளோ வீடியோவெல்லாம் வைக்க மாட்டேன்.
ம்.
கம்மியாக தான் வைப்பேன். இந்த முடியே கொட்டுதோ நினைக்கிறேன். இந்த இது மாட்டி மாட்டி முடி இருக்குல்ல.
ஆமா. ஆமாக்கா, அது பாருங்க.
ம்.
அந்த ஜடையில மாட்டி மாட்டி அப்படியே வருது. ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி. ஐயோ, இங்க பாருங்க.
இப்படிதான் மாட்டிக்கிச்சு.
அப்ப இனிமே இந்த ப்ளவுஸ் போடாதீங்க. ப்ளவுஸ் ஃபுல்லா உங்களுக்கு முடி கழண்டுருச்சு.
நான்
என்னக்கா நீங்க? ஆசையா தச்சீங்க. அழகா இருக்கு ப்ளவுஸ். ஆனா முடி மாட்டேங்குது.
யார
நம்ம முடி கொட்டி போறதுக்கு காரணம் இதுதான்.
இதுதான் பாரு, எல்லாமே போயிடுச்சு.
கண்ணு எரியுது பயங்கரமா.
உங்க சொந்தக்கார தானே?
நாளைக்கு காலைல எப்படிதான் ஷூட்டிங் போக போறேனோ தெரியல.
என்ன ஷூட்டு?
சீரியல் தான்.
உங்க சொந்தக்கார தானே?
எங்க?
வளசரவாக்கத்துக்கிட்ட.
காலையிலையா? எத்தனை மணிக்கு?
7 மணிக்கெல்லாம். இங்கேருந்து வீட்டுக்கு போகிறதுக்கே ஆயிடும் போல இருக்கே. அது ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கமிட் ஆகிட்டேன் நான். கேன்சலும் பண்ண முடியாது.
ம்.
இது வேற இப்பயே மணி 2:30.
என்ன சீரியல் அது?
தெரில. சரி, live பேசிட்டு இருக்கேன்.
எவ்வளோ தருவாங்க?
Live YouTube, Insta live,
எவ்வளோ ஆகணும்னா நம்ம first சாமி கிட்ட உட்காந்து கேட்கணும்.
not video call.
கிட்ட கேட்கணும்.
I am YouTuber.
சொத்தாவது வரணும் வேணாமா? காலியாக
காலி வரணும், அந்த சொத்து உங்களுக்கு அவருக்கு சொந்தம் யார் யார் இருக்கா?
காலியான வந்துடும்.
அவருக்கு சொந்தக்கார் யார் யார் இருக்கு? அவங்க எல்லாரும் இருக்காங்களா? பசங்க.
என்னதான் பண்றாங்க உன்னா?
இருக்காங்க. பையன், ஒரு பொண்ணு, 4 பேர் தான்.
2 மணிக்கு நீங்க இன்னும் என்ன பண்றீங்க தெரியல.
இப்ப அந்த சொத்துனா உங்களுக்கு அண்ணா தம்பி இருக்கீங்களா யாராச்சும்?
கேளுங்க எல்லாரும் சேர்ந்து. 2 மணின்னு சொல்லிட்டு இன்னும் என்ன பண்றீங்க அக்கா? நீ என்கிட்ட கேட்டது அங்க கொஞ்சம் காதுல விழுற மாதிரி சத்தமா கேளுங்க.
அது ஓகே. அது வந்துட்டு அவங்க சொத்துனா உங்களுக்கு வந்துரும்னா எப்படி?
அப்பதான் சீக்கிரம் விடுவாங்க வீட்டுக்கு.
அவங்க பேர்ல எழுதிதானா? அது உங்க பசங்க பேர்ல சேர்ந்து.
லட்சு எங்க காணோம்?
பொண்ணு, புள்ள, பொண்டாட்டி
கரெக்டா உன் பேரை சொல்ற பிரியான்னு கூப்பிடுற பத்தியா?
இவனுக்கு மட்டும்தான் இந்த சொத்து தெரியும்.
என் போனை சார்ஜ் போட்டுக்கவா?
ஓ,
இல்ல 10 தான் இருக்கு.
சொத்து நம்மளுக்கு தான்.
அச்சோ.
அவன்
சரி ஓகே, இப்போ live முடிச்சுக்கலாம். மீண்டும் சந்திப்போம். ஷூட்டும் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். பேக்கப் சொல்ற மாதிரி தான் தெரியுது எல்லாரும். என்னடா என் ஃபோன் போட்டுக்கிறேன், உன் ஃபோன் எடுத்துட்டு வந்துடுவா? இல்லை 10 தான் இருக்கு. சரி இரு வரேன்.
என்னாச்சு? எல்லாம் வெளியே போறாங்க வேகமா.